Hi friends, this is Irie Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கப்பூரில் ஒரு சூப்பர்பான ஒரு ரெக்கார்டு ஒன்று படைச்சிருக்கு. ஒரு புது ரெக்கார்டுன்னு கூட சொல்லலாம். அங்கே சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு மதிப்பு ஹண்ட்ரட் கே டாலரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் வந்து வசூலிச்சிருக்கு. So fastest Tamil movie ever. நம்ம தமிழ் சினிமா வரலாற்றிலே இவ்வளோ அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ சீக்கிரமாக வந்து அங்கே வசூலித்தது இதுதான் முதல் முறை. ஸோ அந்த ஊரோட மதிப்படி ஹண்ட்ரட் கே டாலர், ஒரு லட்சம் டாலர். ஸோ இது வந்து ஒரு தரமான சம்பவம் தான் சொல்லணும். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஸ்க்ரீன்ஸ் ஒதுக்குனாலும் பத்தலை, ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அது இங்கே ரொம்ப ரொம்ப நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது கூலி படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த ஓவர்சீஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காரு. கூலி திரைப்படம் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் ரிலீஸ் ஆகுது. இருபத்தஞ்சி நாடுகளில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகிறதாக அறிவிச்சிருக்காரு ஆஃப் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில். ஸோ ஆப்பிரிக்கா கான்டினென்ட்டில் இருபத்தஞ்சி நாடு இருக்குன்றதே இவர் சொல்லி தான் நமக்கு தெரியுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சி ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்னால் நமக்கு தெரிஞ்ச இந்த நைஜீரியா, ஈஜிப்டு, ஜிம்பாவே அந்த மாதிரி நம்ம ஓரளவுக்கு சொல்லிடலாம், சவுத் ஆப்பிரிக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் இருபத்தஞ்சி நாடுகளில் ரிலீஸ் ஆகுதுனாக்கா வேறு லெவல் சம்பவம் போலே இது. இதை தாண்டி அடுத்தது முக்கியமான ஒரு சம்பவம், கல்ஃப் கண்ட்ரீஸில் டே ஒன் அட்வான்ஸ் புக்கிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா கூலி திரைப்படத்துக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேலே டிக்கெட் வந்து இப்போ சோல்ட் அவுட் ஆயிருக்குங்க. ஸோ அப்ராக்சிமேட்டாக வந்து ஆறரை லட்சம் டாலர் வந்து இந்த படத்துக்கு வந்து வசூல் குவிச்சிருக்கு இந்த படம். ஸோ யூஏஇ தாண்டி இன்னும் ஃபுல் ஃப்ளெஜாக இன்னும் இங்கே வந்து இன்னும் அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ணல. அதுக்கே இந்த அளவுக்கு ஒரு பெரிய சாதனை. இன்னும் கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஃபுல்லாக ஃபுல் ஃப்ளெஜாக பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா இது வேறு லெவலில் இங்கேயே மில்லியன் கணக்கில் வசூல் வரும் போல் அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வருதுங்க. ஸோ அடுத்தது இன்னொன்று ஒரு முக்கியமான அப்டேட், ஆந்திராவில் இருக்கக்கூடிய முதல்வர் சந்திரபாபு நாயுடுடைய மகன், ஆந்திராவுடைய மாநில அமைச்சர் நாரா லோகேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் அமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து கூலி திரைப்படத்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறார் அந்த படத்தோட வெற்றிக்காக. ஸோ அவர் வந்து அவரோட ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்காரு, ஐம்பது வருஷத்துக்கு மேலே சினி ஃபீல்டில் நம்மளை என்டர்டெயின் பண்ணினக்கூடிய தலைவர் ரஜினி சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் வந்து ஒரு பெரிய மாபெரும் வெற்றி படமாக அமையணும், இந்த படத்தை கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் மக்கள் கொண்டாடுவாங்க. ஸோ அவருடைய அந்த என்டர்டெயின்மெண்ட் இன்னும் தொடரணும் அப்படின்ற மாதிரி அவரோட ட்விட்டர் பக்கத்தில் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.